Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ஸ்வீட் பணியாரம் மாம்பழத்தை வச்சு வந்து செஞ்சுருக்கேன். எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சட்டுன்னு வந்து செஞ்சு முடிச்சிடலாங்க. கோதுமை மாவு வந்துட்டு ஒரு 1லேருந்து 1.5 கப் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மாம்பழத்தை வந்து தண்ணி எதுவும் இல்லாமல் அரைச்சி எடுத்து அது கூடவே வந்து சேர்த்துக்கலாம். இது கூட 1 கப் சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இனிப்பு வந்து அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஏலக்காய் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் இல்லை, தண்ணியாகவும் இல்லை, ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நான் எடுத்திருக்கேன். இன்னொன்று நீங்கள் கடாயில் கூட எண்ணெய் வந்து ஊற்றிட்டு அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பணியாரக்கல்லில் தான் சுட்டு எடுக்க போகிறேன். பாருங்கள், ஊற்றிக்கிறேன். எண்ணெய்க்கு பதில் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம் தாராளமாக, நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா திருப்பி போட்டாச்சு. எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் திருப்பி போட்டதுக்கப்புறம் சீக்கிரம் வெந்துடும், நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பார்க்கவே அப்படியே சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அந்த அளவு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கண்டிப்பாக ஈவினிங்கில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக வந்துட்டு ஊற்றி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக ஊற்றிருக்கேன், அப்போ தான் நல்லா ஒட்டாமல் வரும். நெய் சாப்பிட்றவங்களா இருந்தால் இனிமேல் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்குங்க. இப்போ மூடி போட்டு மூடிக்கலாம். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக கேக்கு மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ இதையும் நான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வீடியோ வேணால் கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலிக்கு.